السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس والبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: رجب شهر الله، والشعبان شهري، والرمضان شهر أمتي، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، وبمحيي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. الحمد لله. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை என்றென்றும் போற்றி புகழ்ந்த வண்ணமாக நம் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக எடுத்துக்கொண்ட சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் நம்மவர்கள் என நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த அன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு புனிதமான மாதத்தை அடைவதற்கு தயாராக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மாதத்தை குறித்து அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏராளமான செய்திகளை சொன்னதுண்டு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இதை குறித்து ஏராளமான சிறப்புகளை சொன்னதையெல்லாம் நாம் அறிந்த வண்ணமாகவே இருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் என்பது எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது, அதிலே என்னென்ன நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் தொடர்படியாக வருடந்தோறும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். எந்த வருடம் ரமலான் வந்தாலும் அதை குறித்து ஜும்மாக்களிலும் இன்னும் தனி சிறப்பு பயான்களிலும் அந்த ரமலான் மாதத்தை குறித்து பேசப்படுகிறது. எனவே ரமலானை குறித்து நாம் நல்ல முறையில் தெரிந்து இருப்பதின் காரணமாக ரமலானுக்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும், ரமலானை அடைவதற்கு முன்னால் என்னென்ன அமல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும், அந்த ரமலானை முழுமையான பாக்கியத்தோடு நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், முழு நன்மையை அந்த ரமலானில் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு பத்து விதமான செயல்களை நம் வாழ்க்கையில் நாம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். நாம் நல்ல தெளிவாக விளங்கிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி தோழருக்கு சொல்லிக் கொடுத்த பத்து விஷயங்கள். ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அவ்சானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஅஷரி கலிமாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து விஷயங்களை கொண்டும் எனக்கு கட்டளை பிறப்பித்தார்கள். அந்த பத்து விஷயங்களை நீ பேணிக்கொள் என்பதாக எனக்கு சொன்னார்கள். அந்த பத்தையும் என்னுடைய மரண தருவாய் வரை நான் பேணிக்கொண்டேன் என்பதாக ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு முஸ்னத் அஹமது என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்து விஷயத்தில் முதல் விஷயமாக சொன்னார்கள், யா முஆத், அருமை தோழரே, எனது அருமை சஹாபியே, லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன் வ இன் குதில்த உஹர்ரிக்த. நீங்கள் கொல்லப்பட்டாலும் நெருப்பிலே வீசப்பட்டாலும் உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டாலும் உங்கள் உடைமைகள் பறிக்கப்பட்டாலும் உங்களுக்கு எப்படியெல்லாம் இடையூறு தரணுமோ எல்லா ரீதிகளிலும் எல்லா வீதிகளிலும் இடையூறு தந்தாலும் லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன், அல்லாஹ்விற்கு நீங்கள் ஒருபோதும் இணை கற்பித்து விடாதீர்கள். உங்களை ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வஇன் குதில்த, உங்களை கொல்லப்பட்டாலும் உங்களை நெருப்பிலே வீசப்பட்டாலும் உங்கள் உடைமைகள் பறிக்கப்பட்டாலும் நீங்கள் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் இணை வைக்காதீர்கள். அல்லாஹ்விற்கு இணை வைப்பதிலே நீங்கள் அதிகம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ இந்த முதல் விஷயம், இணை வைப்பு என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு நேரடியாக இணை கற்பிப்பதும் ஒரு இணை வைப்பு தான். இன்னொரு இணை வைப்பு என்னவென்று சொன்னால், எதையெல்லாம் அல்லாஹ் செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டு இருந்தானோ, எதையெல்லாம் நீ கட்டாயம் உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும் என்று இறைவன் சொல்லியிருந்தானோ அந்த கட்டளைகளுக்கு மாறு செய்வதும் ஒரு இணை வைப்பு தான். எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ விலகி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தானோ, எதையெல்லாம் தவிர்த்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தானோ அதையெல்லாம் தவிர்த்து நடக்காமல் உன் வாழ்க்கையில் நாம் செய்து கொண்டிருப்பதும் ஒரு இணை வைப்பு தான். அப்போ நேரடியா அல்லாஹ்க்கு இணை கற்பிப்பதும் இணை வைப்பு தான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதும் இணை வைப்பு தான். அப்ப ரசூலுல்லாஹ் இங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க? உங்களை கொல்லப்பட்டாலும் நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாதீங்க. ஆனால் இன்றைக்கு பாருங்க, இஸ்லாத்தையும் இஸ்லாத்திற்கான அடையாளங்களையும் தங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டு தந்த அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் அளவிற்கான விஷயங்களையும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் டெலிகிராமிலும் அதே போன்று இன்ஸ்டாகிராமிலும் யூடியூபிலும் லைக் வர்றதுக்காக வேண்டி, வெறும் லைக் நமக்கு வரணும், வியூ நிறைய போகணும்னு சொல்லி இன்றைக்கு மாற்று மத சகோதரர்களை போன்று வேடமிட்டு எத்தனையோ முஸ்லிம்கள் இன்றைக்கு நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ முஸ்லிம்கள் ஏதாவது ஒரு மியூசிக் ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா, ஏதாவது ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா, அல்லது ஏதாவது ஒரு டைலாக் ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா, அது எப்படிப்பட்ட டைலாக்கா இருந்தாலும் சரி, என்ன வேடமிட்டு நடிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே யோசிக்காம அதை செய்யக்கூடிய ஒரு சமூகம் இன்றைக்கு நம் மத்தியில் உருவாகி கொண்டிருக்கிறது. எதுக்காக வேண்டி? வெறும் லைக்குக்காக, வெறும் சப்ஸ்கிரைபுக்காக, தங்களுடைய வீடியோ காணொளி எல்லா பக்கமும் போக வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இணை வைத்தலின் பக்கம் மிக சர்வசாதாரணமாக சென்றுவிட்டு நாங்கள் நடிக்கதானே செய்கிறோம், சும்மா தானே பண்ணோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி